சொல் அறிவோம். இன்று வரலாற்றின் நாள். டிசம்பர் பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு. நடந்தவைகள் மற்றும் சிறப்புகள். இன்று டிசம்பர் பத்தொன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து நான்கு. இந்தியாவின் முதலாவது பெண் குடியரசுத் தலைவர் திருமதி பிரதீபா பாட்டில் மகாராஷ்டிராவிலுள்ள ஜல்கோன் மாவட்டத்தில் இருக்கும் நத்கோன் என்ற கிராமத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து நான்காம் ஆண்டு டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி பிறந்தார். இன்று டிசம்பர் பத்தொன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஒன்று. வீடியோ கேமரா டியூபை கண்டுபிடித்த ருடால்ஃப் ஹெல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஒன்றாம் ஆண்டு டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி ஜெர்மனியின் பவேரியா பகுதியில் உள்ள எக்முல் கிராமத்தில் பிறந்தார். இன்று டிசம்பர் பத்தொன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தேழு. இந்திய விடுதலைப் போராட்ட வீரர் ராம் பிரசாத் பிசுமில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தேழாம் ஆண்டு டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி காலமானார். இன்று டிசம்பர் பத்தொன்பது இரண்டாயிரத்து பதினான்கு. தமிழ் திரைப்படத் தயாரிப்பாளர் எஸ் பாலசுப்ரமணியன் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி காலமானார். இன்று டிசம்பர் பத்தொன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தாறு. முதல் இந்தோ சீன போர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தாறாம் ஆண்டு டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி துவங்கியது. மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு இந்த சேனலை பின்தொடரவும்.